புழுல இருந்து யானை வரையிலும், எறும்புல இருந்து யானை வரையிலும் எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா அன்னத்துக்கு எந்த ஜீவராசியும் சண்டை போட்டதா தெரியல. மனிதன் மட்டும் சண்டை போட்டுக்கிறான். பிரிஞ்சு கொடுக்கும்போது பாருங்க எவ்வளவு போட்டி, வரிசையா தான் நின்று வாங்குவோமே.
உங்களுக்கு இந்த ஸ்டூல் தேவைப்படுதா?
எடுத்துடலாம்.
உங்களுக்கு உட்கார்றது.
நான் தான் பரவாயில்ல. இல்லை, இதுக்கு மேல உட்கார முடியாது. பின்னாடி போ. அன்னத்துக்கு மட்டும் போட்டி. அறிவுக்கும் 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 ஆன்மாவுக்கும் ஒரு பெரிய போட்டி நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில் 21ஆம் நூற்றாண்டுல. அமெரிக்காவில் கோதுமை விளைஞ்சிடுச்சு. அமெரிக்காவில் கோதுமை விளைஞ்சிட்டது, மானாவரியா விளைஞ்சிட்டது. மார்க்கெட்ல விலை குறையும் போல இருக்கு. என்ன பண்றதுன்னு விஞ்ஞானிகள்லாம் உட்கார்ந்து, அறிவாளிகள்லாம், படிச்ச அறிவாளிகள்லாம் உட்கார்ந்து பேசினாங்க. உலகத்திலே எத்தனையோ நாடுகள்ல பஞ்சம் பட்டினியோட இருக்கிறவங்க. சோமாலியாவில் சோத்துக்கு வழி கிடையாது. உட்காருங்க, இப்படி உட்காரு. அவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்தா வயிறார சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனா அமெரிக்காவில் இருக்கிற அறிவாளிலாம் என்ன சொன்னா, கொண்டு போய் சமுத்திரத்துல கொட்டிடலாம்னா. அறிவு எப்படி சிந்தனை பண்ணுகிறது பாருங்கள். நம்ம ஊர்ல அடியார்கள் ரொம்ப பேர் சோறு போட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் சூதாடி சோறு போட்டிருக்கிறார் திருவேற்காட்டுல. இளையான்குடியில ஒருத்தர் சோறு போடுறார். இந்த இளையான்குடியை நினைக்கும் போது தான் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. இளையான்குடியில சைவ வேளாளர்கள் அதிகமாக இருந்த அந்த பகுதி இப்பொழுது இளையான்குடி இஸ்லாமிய கிராமமாக மாறிவிட்டது. போனீங்கன்னா நீங்க இஸ்லாம், நான் ஆண்டுதோறும் அடியேன் அந்த ஊருக்கு சொற்பொழிவுக்கு போறேன். சொற்பொழிவுக்கு போகும்போது இஸ்லாமிய தாய்மார்கள் ஒரு 200 பேர் வந்து உட்காருவாங்க. எல்லாரும் அந்த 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 என்ன புர்கா போட்டுக்கிட்டு தான் வந்து உட்காருவாங்க. நம்ம கோவில்ல வந்து உட்கார்ந்து கேட்பாங்க.
அந்த இளையான்குடியில போய் ட்ரெயினை விட்டு இறங்கி பரமக்குடியிலேருந்து இளையான்குடியிலேருந்து அங்க கார்ல கூட்டின்னு போறாங்க. பார்த்தா ரெண்டு பக்கமும் மீன் கொட்டிட்டு இருக்கு. என்னங்கன்னு கேட்டேன். ஐயோ தாங்க கொடுமை அப்படின்னாங்க. இஸ்லாமிய கிராமமாக மாறிவிட்டது. சரி, அது எப்படியோ போகட்டும். அந்த ஊர்ல மாறநாயனார்னு ஒருத்தர் இருந்தார். உட்காருங்கம்மா, அப்படி போய் உட்காருங்க. அந்த இடம் நகர்ந்து இடம் கொடுங்க. மாறநாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அடியவர்களுக்கு சாப்பாடு போட்டார். சேக்கிழார் பெருமான் அவரை ரொம்ப அருமையா சொல்றார். அவருக்கு அந்த மாறநாயனாருக்கு என்ன வேலை? நம்பர் அடியார் அணைந்து, நம்பர் அடியார் அணைந்து நல் திரு அமுதளித்தல் அவருடைய பணியாக இருந்தது. பெரிய வசதியானவர், நிலம் நீர் நிறைய இருக்கிறது, விளையுது, அது பாட்டுன்னு விளையுது, சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கார். இப்பவும் கண்ணமங்கலம் பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு, அங்க ஒரு கவுண்டர் வீட்டுல இப்பவும் சாப்பாடு போட்டுன்னு இருப்பாங்க. அதே மாதிரி கபிஸ்தலத்துல போனீங்கன்னா கருப்பையா மூப்பனார் அவங்க அக்கா வீட்டுல இன்னைக்கும் எப்ப போனாலும் காலையில 8 மணிலேருந்து ராத்திரி 10 மணி வரையிலும் சாப்பாடு உண்டு, போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்ப திருப்பதியில, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எல்லா கோயில்லையும் சாப்பாடு போடுறது. அவரு செம்பொன்னும் நவமுனியும் நவமணியும் செழும் துகிலும் அளித்தார், கொடுத்தார். அவரு யார், அதாவது யார் வந்தாலும் கொடுப்பார். அவர் சொல்றாரு, ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் என்பதோர் தன்மையால். இது என்னடா இது, அடியாருக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்தாரா? இல்லை. இந்த உலகத்தை ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர்கள் வாழக்கூடிய உலகமாக நினைத்தார் சேக்கிழார் பெருமான். 7ஆம் நூற்றாண்டிலே 9ஆம் நூற்றாண்டிலே கம்பன் பாடுவான், உலகம் யாவையும் தாமுளாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா. உலகம் அனைத்தையும் தாம் உள்ளதாக ஆக்கியவன் இறைவன். ஆகையினால அவர் என்ன பண்றாரு, இந்த உலகத்தை எப்படி பார்க்கிறாரு? ஆறும் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் வாழக்கூடிய உலகமாக பார்க்கிறார்.
யாரோ திருடனா இருக்கட்டும், கொலகாரனா இருக்கட்டும், அயோக்கியனாக இருக்கட்டும், ஏமாற்றுபவனாக இருக்கட்டும், எறும்பாக இருக்கட்டும், ஈயாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், அனைத்து உயிர்களிலும் இறைவன் இருப்பதை அவர் உணர்ந்து அங்க உணவளிக்கிறார். அவரு நம்ம சேக்கிழார் பெருமான் ஆரம்பத்திலே சொல்வார், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். உலகெல்லாம் இறைவன்தான் உலகம் என்று ஓதுதற்கு அரியவன். அரியவன்றது அப்புறம் பார்க்கலாம். அடுத்து உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் இறைவனுடைய அம்சம் என்று எண்ணி ஓத வேண்டும், வணங்க வேண்டும். அரியவன், அரியாபா அரியவன் பா, நமக்கு கிடைக்காதவன் பா, விட்டுடலாமா? அடுத்த வரிகளை சொல்வார், நிலவு உலாவிய நீர்வழி மேனியன். இது தொடர்ச்சியான அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடும், அது அதோட நிறுத்திக்கிடலாம். அப்போ அடியார் மாறநாயனார் எப்படி சாப்பாடு போட்டார்? எல்லாருக்கும் நேர வந்தவர் யாவராயினும். சேக்கிழார் பெருமான் சொல்றார், என்னப்பா போனிய நேர்ந்துட்டுதான் நேர்ந்துக்கிடுறோம் கடவுளுக்கு, என்னப்பா கோவிலுக்கு போறேன் நேர்ந்துக்கிட்டோம், வேண்டிக்கிட்டு போறோம். வேண்டி பசிக்கு உணவு வேண்டி வந்தவர் யாவராயினும், அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும், பௌத்தர்களாக இருந்தாலும், ஜைனர்களாக இருந்தாலும், பார்சிகளாக இருந்தாலும் சாப்பாடு போட்டார். எல்லாரையும் ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பராக நினைத்தார். இந்த பண்பு அவருக்கு எப்படி வந்தது? இந்த பண்பு அவருக்கு எப்படி வந்தது? அவரும் ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர். அவரும் ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்புக்கு பாத்திரமானவர் என்ற காரணத்தினாலே அவருக்கு அந்த பாக்கியம் வந்தது. சரி, ரைட்டு, எல்லாம் முடிஞ்சது. அங்கேயும் இறைவன் சாப்பிடல, சோதனை பண்ணாரு, சாப்பிடல. கொஞ்சம் வேகமா போலாம், ஏன்னா திருமுறை நிகழ்ச்சி இருக்கு, வேகமா போலாம். அங்கேயும் அவர் சாப்பிடல. ஒருவர் பிள்ளையை கறி சமைத்து கொடுத்தார். பல நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பிள்ளையை கறி சமைத்து கொடுத்தார்.
அங்கேயும் அவர் சாப்பிடல. ஆனா அந்த 63 நாயன்மார்கள்ல இறைவன் ஒருவர் வீட்டுல தான் சாப்பிட்டார். ஒரே ஒருத்தர் வீட்டுல தான் சாப்பிட்டார். அவர் யார்? காரைக்காலம். அந்த அம்மா ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுல மகளாக பிறந்து பணத்தின் மீது அதிகபட்ச காதல் கொண்ட ஒருவனை மணந்து ஒரு வீட்டுல போய் வாழ்ந்து பல சோதனைக்கு உட்பட்டு இறைவனுக்கு சாப்பாடு போடுறாரு. நம்ம இறைவன் பசியோடு அங்க போய் நிக்கிறாரு. நின்ன உடனே வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு பாதத்தை துலக்கி விழுந்து வணங்கி திருநீர் வைத்து கொண்டு அவரை அழைத்து கொண்டு கொண்டு இருக்கை கொடுத்து பெரிய வாழை இலை போட்டார். காலையில பார்த்தோம்னா அங்க அவங்க வீட்டுல சாதம் மட்டும்தான் வடிச்சிருந்தது. நம்ம இதுதான் ரொம்ப, அதாவது இதெல்லாம் பழசெல்லாம் படிக்கணும். இப்ப நம்ம வீட்டுல என்ன பண்றோம்? முதல்ல குழம்பு வச்சிடறோம், அதுக்கப்புறம் பொரியல் பண்றோம், அதுக்கப்புறம் ரசம் பண்றோம், கடைசியில சாதம் வடிக்கிறோம். சாதம் வடிக்கிறதுக்குள்ள பக்கத்துக்கு சீரியல் ஆரம்பிச்சிடுது. அங்க அந்த பக்கம் சீரியல், நைட் சீரியல். டக்குன்னு அதை பார்த்துக்கினே சாதம் வடிக்க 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 1.5 மணி நேரம் ஆயிடுது. அதுக்குள்ள பொரியல் ஊசி போகுது. முதல்ல வீட்டுல சாதம் வடிக்கணும். இதெல்லாம் செட்டிநாடு பழக்கம். அந்த அம்மா சாதத்தை வடிச்சிட்டாங்க. சிவனடியார் வந்துட்டார் பசின்னு உட்கார வச்சுட்டாங்க. டக்குன்னு இலைய போட்டாங்க, சாதத்தை போட்டாங்க. அப்போதைக்கு இன்னும் சாம்பார் ஆகல, தயிரை போட்டாங்க. தொட்டுக்க வேணுமோ இல்லையோ, புருஷன் கொடுத்து எடுத்த ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து வச்சாங்க. சாப்பிட்டு அவரு புறப்பட்டார். அப்புறம் செட்டியார் கடையில இருந்து வந்தார். எப்பவுமே செட்டியாருங்க காலையில குளிக்காம போயிடுவாங்க கடைக்கு. ஏன்னா அவங்களுக்கு பணம் முக்கியம். டப்பு டப்பு பணம் எண்ணி எண்ணி பெட்டியில வைக்கணும். காலையில போனவர் வந்தாரு, மத்தியானம் குளிச்சுட்டாரு, நேரா வந்தாரு, சாப்பாட்டுக்கு உட்கார்ந்தாரு. அவரை சாப்பாட்டுக்கு உட்கார்ந்த உடனே இலையை போட்டாங்க, சாதம் வச்சாங்க, காய்கறி எல்லாம் வச்சாங்க. அவர் கொடுத்த மாம்பழத்தையும் கொண்டு வந்து வச்சாங்க. செட்டியார் நல்லா சாப்பிட்டார், மாம்பழத்தையும் சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு அவர் என்ன பண்ணினாரு?
அவர் என்ன பண்ணினாரு, சாப்பிட்டு இத போல இன்னொரு மாம்பழம் கொடுத்தனே அதை கொடுன்னு கேட்டார். ஏன்னா கொஞ்சம் வேகமா போறேன். அந்த அம்மா வழக்கப்படி அந்த மாம்பழம் எடுக்க உள்ள ஓடுறாங்க. ஓடினா அப்பதான் உள்ள ஓடின பிற்பாடுதான் தெரியுது வந்த சிவனடியாருக்கு அந்த மாம்பழம் கொடுத்துட்டேன். அங்க போய் இறைவன்கிட்ட கேக்குறாங்க. ஒரு மாம்பழம் இறைவன் கொடுக்கிறார். அதை கொண்டு வந்து இலையில வைக்கிறார். எப்படி வைக்கிறாரு? அந்த அம்மா மகிழ்ச்சியோடு வைக்கிறார். அதுதான் இந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம இதெல்லாம் நம்ம படிச்சோம்னா தான் வீட்டுல குடும்பத்துல அமைதி வரும். குடும்பத்துல அமைதி வரணும்னா ஒவ்வொரு வீட்லயும் பெரிய புராணம் இருக்கணும், ஒவ்வொரு வீட்லயும் திருவாசகம் இருக்கணும், ஒவ்வொரு வீட்லயும் தேவாரம் இருக்கணும், ஒவ்வொரு வீட்லயும் கம்பராமாயணம் இருக்கணும். இருந்தா குடும்பம் அமைதியா இருக்கும். மகிழ்ச்சியோட கொடுத்தாங்க. அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே அவர் வியாபாரி இல்லையா, முதல் சாப்பிட்ட பழத்துக்கும் இந்த சாப்பிட்ட பழத்துக்கும் வித்தியாசம் இருந்தது. ஆமா, இது ரொம்ப சாப்பாடு ரொம்ப சுவை அதிகமா இருக்க, இது எங்க வாங்கின? நம்ம வீட்டை விட்டு போகாத படிதாண்டா பத்தினி. அடுத்த கேள்வியை கேட்டார், இதை யார் உனக்கு கொடுத்தது? புருஷன்களை நல்லா கவனமா கேட்கணும். மனைவி மனம் நோக ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. இளம் புருஷர்கள் கணவன்மார்கள் யாராவது இருந்தா கவனமா கேட்டுங்க. மனைவி மனம் நோக ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அவன் கேட்கிறான், மனைவி என்று ரெண்டு பழமாச்ச ஒண்ணு சாப்பிட்ட மனைவி ஒண்ணு சாப்பிடட்டுன்னு கூட நினைக்கல. ரெண்டாவது பழத்தையும் சாப்பிட்டுட்டு மூணாவது பழத்தை கேட்க போறேன். இப்போ யார் கொடுத்தது? ஒரு 25 பெண், வீட்டை விட்டு வெளியே போகாதவள், சுமங்கலி. அவளை பார்த்து இந்த பழம் யார் கொடுத்ததுன்னு கேட்ட மனசு எவ்வளவு வேதனைப்படும். அவளுக்கு ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியல. ஏன்னா அவள் மனையறத்தோடு வாழ்பவள், மனை அறத்தோடு வாழ்பவள்.
மனையறம்னா என்ன? கணவன் மனைவி, கணவன் மனைவியோடு ஒற்றுமையாக வாழ்வது, நல்ல செயல்களையும் நல்ல குணத்தையும் வைத்துக் கொண்டிருப்பது. நல்ல செயல்கள் என்பது என்ன? வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்த்துக்கிறது, குழந்தைகளை பார்த்துக்கிறது. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க ஒரு வீட்டில் ஒரு பெண் கல்யாணம் நடந்தது, அது நாம தான் போய் முடிச்சு வச்சோம். அவங்க நல்ல கொஞ்சம் வசதியானவங்க. இப்போ கூட ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு பிளாட் வாங்கினாங்க. அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டாங்க, ஏன்யா உனக்கு என்னம்மா, உனக்கு என்ன வசதி குறைச்சல், இவ்வளோ வசதியா இருக்கிறிய, ஒன்றும் இல்லாதவங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன்னு ஊதி விடுறாங்க பாருங்க. அப்பதானே கலகம் வரும் குடும்பத்துல. அந்த அம்மா சொல்லுது, என்ன சொல்லுது தெரியுங்களா? காலையில எழுந்திருக்கிறா, குளிக்கிறா, சாமி கும்பிடுறா, நாங்கெல்லாம் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள காப்பி கொடுக்குறா, நாங்கெல்லாம் வேலைக்கு ரெடி ஆகுறதுக்குள்ள டிஃபன் கொடுக்குறா, மத்தியானத்துக்கு வேண்டியதை சமயத்துல சமையல் பண்ணி டப்பாவில் போட்டு கொடுத்துட்றா, ராத்திரிக்கு வரும்போது எங்களுக்கெல்லாம் சாப்பாடு தயார் பண்றா, நாங்கெல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிஞ்ச உடனே மாமனார் மாமியாருக்கு படுக்கையை ரெடி பண்ணிடுறா, சுடு தண்ணி ரெடி பண்ணிடுறா, மாத்திரையை கொண்டு போய் கொடுக்குறா. பணக்கார வீட்டுல பொண்ணு கட்டினா இது நடக்குமா? மாமியார் தான் மாத்திரை எடுத்துக்கணும் மருமக கிட்ட போகணும். அதே போல மனையறத்தோடு வாழ்ந்த அந்த நங்கை இதை கேட்ட உடனே துடிக்கிறாள். துடித்து நின்னும் பொழுது சிவபெருமான் கொடுத்தது என்று சொல்லுகிறாள். அப்படி சிவபெருமான் கொடுத்தது என்று சொன்னால் நீ போய் அவர்கிட்ட இன்னொரு பழம் வாங்கிய போய் உடனே போய் உள்ள போறார். பெருமானே நான் சொன்னது பொய்யாயிடுமான்னார். கையை நீட்டினாங்க, பழம் வந்தது, கொண்டு வந்து கொடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க அந்த அம்மா. ஏன்னா இது அவனுக்கு உரிமையான பழம் இல்லை, சோதனையான பழம். கொடுத்துட்டு உள்ள போயிட்டாங்க. அவன் பயந்துட்டான். அதுக்கப்புறம் பல நிகழ்ச்சிகள் நடக்குது. அந்த அம்மா கைலைக்கு போறாங்க. கைலைக்கு போகும் பொழுது அருவமாக போகிறார்கள். பேய் வடிவம்னு சொல்லுவாங்க பெரிய புராணத்துல, பேய் வடிவம்னு வருவாங்க. பேய்னா அப்படியே நெருப்பு ஊதிக்கிட்டு காதுக்கு இதெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டு பல்லுக்கெல்லாம் நீட்டிக்கிட்டு பேய் இல்லை. பேய் வடிவம் என்பது அருவ வடிவம்.
அருவ வடிவத்தோட போறாங்க. அந்த அம்மா சிவன் பார்வதி ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அம்மா கேக்குறாங்க, இந்த பெண் யார், இந்த மாதிரி தலைகீழா நடந்து வராங்களே, கால் கையில பாதத்திலே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைகீழா நடந்து போறாங்க, இவ்வளோ அன்பா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, அவர் சொல்றாரு, பெருமான் சொல்றாரு, இவள் நம்மை பேணும் அம்மை. இறைவனுக்கு தாயானவள் காரைக்கால் அம்மையார். இறைவனுக்கு தாயானவள் காரைக்கால் அம்மையார். அத அவள் தாயாகி விட்டாள். கிட்ட போய் கீழே விழுந்து எழுந்திருக்கிறாங்க. அம்மையே என்று உலகம் உய்ய ஒரே ஒரு சொல் சொன்னார் பெருமான். தாய்மை என்பதுதான் இந்த உலகத்தின் உலகம் உய்வதற்கான ஒரே சொல் தாய்மை மட்டுமே. தாய்மை மட்டும்தான் தயை உடையது, தாய்மை மட்டும்தான் அன்பு உடையது, தாய்மை மட்டும்தான் இரக்கம் உடையது, தாய்மை மட்டும்தான் எல்லோருக்கும் சமமானது. ஆனா இப்ப இருக்கிற தாய்மையை நீங்க சிந்தனை பண்ணி பாருங்க. குழந்தை சாப்பிடலன்னா நாலு சாத்து சாத்துறீங்க. சாப்பாடு தட்டுல போட்டு தள்ளி விடுறீங்க அவருக்கு. தண்ணி கொடுங்கன்னா தண்ணி கொண்டு போய் டொக்குன்னு வைக்கிறீங்க. அதுக்குள்ள அங்க சீரியல் போயிடுவீங்களே. தாய்மை தடுமாறி கொண்டிருக்கிறது நம்முடைய தான் நாட்டில். தாய்மையை மறுபடியும் தயவு செய்து உங்கள் திருவடிகளில் விழுந்து கேட்டுக்கொள்ளுகிறேன், தாய்மையை காப்பாற்றுங்கள், தாய்மையை மறு நிர்மாணம் பண்ணுங்கள், தாய்மையாக தாய்மையை உலகத்துக்கு எடுத்து காட்டுங்க. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, அப்பா என்கிறார். அப்போ ஒன்று, இறைவனுக்கு தாயானதால் காரைக்கால் அம்மையார் வீட்டிலே இறைவன் உண்டார். இறைவனுக்கு மகளாக காரைக்கால் அம்மையார் ஆனதால் காரைக்கால் அம்மையார் வீட்டிலே இறைவன் உண்டார்.
ஆகையினாலே தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் ஆயுமாறு அன்பு செய்வார் ஆதரிக்கின்றது உள்ளம். எவ்வளவு அருமையான பாட்டு. அப்பன் நீ, அம்மை நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்தும் நீ, ஏரூரும் செல்வன் நீயே. அபிராமி பட்டர் 44வது பாட்டுல பாடுவார். என்ன பாடுவார்? இவளே எங்கள் சங்கனார்க்கு சங்கரனாருக்கு மனை மங்களம். இவள் அபிராமி இருக்கிறாளே, சங்கரனாருக்கு மனைவி, மங்களமான மனைவி. ஆனால் அவளே அடுத்த வரியில சொல்றாள், அவளே அவர்க்கு அவர் தமக்கு அன்னையும் ஆயினள். அவள் அன்னையாக இருக்கிறாள். ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு பெண் இருந்தால் அன்னையாக இருக்கிறாள், மனைவியாக இருக்கிறாள், மகாலட்சுமியாக இருக்கிறாள். எல்லா வேஷங்களுக்கும் எல்லா உருவங்களுக்கும் பொருத்தமான ஒரு உருவம் பெண்மை. ஆனா பொண்ணு பிறந்துட்டா நம்ம எல்லாம் அழறோம். ஏன்னா சவரன் 1 லட்சம் ரூபாய் ஆகி போச்சு. கவலைப்படாதீங்க, விதி வரும், இதனுடைய மாற்றம் வரும், கட்டாயமாக வரும். ஆகையினாலே உங்கள் அனைவரையும் இன்றைக்கு அன்னாபிஷேக நன்னாளிலே உங்கள் அனைவரையும் உங்கள் திருவடிகளை பணிந்து அடியேன் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம், தாய்மையை மறுநிர்மாணம் செய்யுங்கள், தாய்மையை போற்றுங்கள், தாய்மை தாய்மையாக வாழுங்கள். எல்லா குடும்பங்களும் அமைதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் திருவாசகம், தேவாரம், பெரிய புராணம், கம்பராமாயணம், திருக்குறள் ஆகிய புத்தகங்களை வையுங்கள். நீங்க படிக்க வேணாம், சும்மா எடுத்து அதை 2 புஸ்தகம் 2 பேப்பர் தள்ளி பாருங்க. உங்க பிள்ளைங்க தானா எடுத்து படிக்கும். அதை படிக்கும்போது ஒரு மாற்றம் வரும். இப்படியெல்லாம் இருந்த சமுதாயம் பணத்தை முதலீடாக கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து எல்லோரும் மறுபடியும் தாய்மையை மறுநிர்மாணம் செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் திருவடிகளை வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம். முடிஞ்சதா?
ஒன்றும் இல்லைங்க.
நம்மது முடிஞ்சது. வியாபாரம் பாடுறாங்க, சொல்லும் போது அதை நிறுத்துங்க.